அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். அன்பே சிவம், மனமே குரு. இது எம் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளுக்கு சமர்ப்பணம். இன்னைக்கு வந்து இதுக்கு முன்னாடியே நாங்கள் நிறைய வாட்டி சொன்ன மாதிரி உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்கள் கமெண்ட்ஸ்க்கு எல்லாம் ரிப்ளையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு அதில் வந்து கேட்குற கேள்விகளுக்கு எங்களால் முடிஞ்ச வரைக்கும் கமெண்ட்ஸ்லேயும் பதில் பண்ணுறோம், இல்லை இந்த மாதிரி ஒரு வீடியோவாகவும் எடுத்து போடுறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் வீடியோ எதுவும் பார்க்கலைன்னா நீங்கள் வந்து இது பிளேலிஸ்டில் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோவெல்லாம் பாருங்கள், உங்களுக்கே வந்துட்டு ஒரு புரிதல் வரும் நம்ம இங்கே என்ன பேசுகிறோம்ன்ட்டு. அதே மாதிரி நம்ம சிவசூத்திரால வந்து நம்ம வந்து உபதேசம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ தீட்சை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். விருப்பம் இருக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம், இல்லைன்னா whatsapp இல் வந்துட்டு கம்யூனிகேட் பண்ணலாம். நான் வந்து கமெண்ட்ஸில் நீங்கள் வந்து உங்கள் விருப்பத்தை தெரிவிக்கலாம். ஸோ அது எப்படி என்ன ஏதுன்ட்டு சொல்லுவாங்க. வாங்க, இன்னைக்கு நம்ம வந்து ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு டாபிக் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது வந்து நம்மளுடைய நண்பர் சிவா மாருதி என்றவர் வந்து கமெண்ட்ஸில் கேட்ட ஒரு கேள்வி. ஸோ அவர் என்ன கேள்வி கேட்டிருந்தாருன்னா, தர்மம் செய்தால் மறுபிறவி உண்டான்ட்டு கேட்டிருக்காரு. ரொம்ப அற்புதமான கேள்வி. முதல்ல அவருக்கு நான் ஒரு நன்றியை சொல்கிறேன். ஏன்னா அவருக்கு வந்து வீடியோவெல்லாம் பார்த்து பெரும்பாலும் எல்லா வீடியோவுக்கும் கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி வந்து ஒரு கேள்வியும் கேட்டு இருக்காரு கமெண்ட்ல. நீங்களும் எல்லாரும் வந்து முடிஞ்ச வரைக்கும் எல்லா வீடியோவும் முழுசாக பாருங்க. அதே மாதிரி உங்களுடைய கமெண்ட்ஸ் போடுங்க. ஏன்னா சும்மா வீடியோ பார்த்துட்டு மட்டும் நீங்கள் போகிறது, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ட்டு எங்களுக்கு தெரியணும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி வீடியோ போடுங்க, இல்லை இந்த மாதிரி தலைப்பில் போடுங்க, இந்த மாதிரி விஷயங்கள் வேணும் எங்களுக்கு சொல்லுங்கன்ட்டு சொல்லும்போது நாங்கள் வந்து அதுக்கேற்ற வீடியோக்களை உங்களுக்கு அதுக்கேற்ற பதில்களை நாங்கள் உங்களுக்கு எடுத்து கண்டிப்பாக அனுப்புவோம். இப்போ வாங்க, இன்னைக்கு வந்து நம்ம தலைப்புக்குள்ளே போகலாம். அழகான ஒரு சித்தர் பாடல் இருக்குது. ஆடு மாடு தேடினும் ஆணை சேனை தேடினும் கோடி வாசி தேடினும் குறுக்கே ஒன்று நிற்குமோ, ஓடியிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் சாடி விட்ட குதிரை போல் குறுக்கே வந்து நிற்குமே. ஸோ இந்த பாடல்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்துட்டு ஆடு மாடு எவ்வளவுதான் நீங்க சம்பாதித்து வைத்திருந்தாலும், ஆடு மாடுன்றது என்ன சொல்றாங்கன்னா ஒரு செல்வம் என்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஸோ ஆடு மாடு நீங்க எவ்வளவுதான் வச்சிருந்தாலும் ஆணை சேனை ஆணை சேனைன்னா உங்க பாதுகாப்புக்காக அந்த காலத்துல அரசர்கள் சேனைகள் வச்சிருப்பாங்க இல்லையா, ஆணைப்படை, குதிரைப்படை அந்த மாதிரி வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆணை சேனை எவ்வளவுதான் உங்களுக்கு பாதுகாப்புக்காக பெரிய பெரிய வளையங்களை நீங்க வளைத்து வச்சு இருந்தாலும் ஓகேங்களா, ஸோ கோடி வாசி, கோடி வாசின்னா என்னதான் நீங்க வந்து மூச்சு பயிற்சி பண்ணி இது பண்ணி எல்லாம் பண்ணாலும், தியானங்கள் எவ்வளவுதான் நீங்க பண்ணாலும் ஓகேங்களா, உங்க கடைசியில வந்து உங்களுக்கு எது வந்து பாதுகாப்பா வந்து நிற்கும்னா ஓடியிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும். ஸோ வந்து நீங்க போய் எல்லாருக்கும் கொடுத்த தர்மங்களும் தானங்களும் தான் எப்படி வந்து நிற்குமா, சாடி விட்ட குதிரை. இப்போ சாடி விட்ட குதிரை என்ன என்ன அது ஓங்கி குதிரை அடிச்சா என்ன வேகமா ஓடும், அந்த மாதிரி அவ்வளோ வேகமா வந்து உங்களுக்கு முன்னாடி வந்து நிற்கும். ஸோ எவ்வளோ அழகா வந்து இந்த பாடலை சொல்லியிருக்காங்க பாருங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்மளுக்கு தர்மம் செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வந்து கண்டிப்பா நம்மளால முடிஞ்ச, இதுக்கு முன்னாடி நாங்க போட்ட வீடியோலயே வந்து அஞ்சு விதமான தியானம் இருக்கு, தர்மம் இருக்கு, எல்லாம் போட்டிருக்கோம். நீங்க பார்த்தது இல்லைன்னா கண்டிப்பா அதெல்லாம் போய் பாருங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த பதிவை பார்க்கும்போது அந்த பதிவை பார்த்துட்டு வரும் பொழுது உங்களுக்கு அந்த தெளிவுன்றது ஒரு விஷயம் வந்து கண்டிப்பா கிடைக்கும். ஸோ அஞ்சு விதமான தர்மங்கள் இருக்கு. அதுல ஒண்ணு வந்து கண்டிப்பா யாராலையுமே செய்ய முடியாது. ஒரு குருவாகப்பட்டவர் மட்டும்தான் அந்த தர்மத்தை வந்து செய்ய முடியும், குரு நிலையில இருக்கிறவங்க. மீதி நாலு தர்மம் அவங்களுடைய வசதி வாய்ப்புக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து செஞ்சுக்கலாம். நான் இந்த தர்மம் அஞ்சு விதமான தர்மத்தை பத்தி ரொம்ப பேச மாட்டேன். ஏன்னா ஆல்ரெடி ஒரு வீடியோ நம்ம போட்டு இருக்கிறதுனால நீங்க அதுல போய் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த தலைப்புக்குள்ள வரலாம். ஸோ சித்தர் வந்து எவ்வளோ அழகா சொல்லியிருக்காரு, நீங்க தர்மமும் தானமும் செய்யறது வந்து எவ்வளோ முக்கியம்ன்ட்டு. இப்போ நம்மளுடைய கேள்வி என்னன்னா, இந்த தர்மம் தானம் செய்யறதுனால எனக்கு மறுபிறவி இருக்குமா இருக்காதா? முதல்ல நம்ம ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். வினை போகவே இந்த தேகம் கண்டாய், வினைதான் ஒழிந்தாய் தினை போதும் நில்லாது கண்டாய்ன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ இந்த வினைன்றது நல்வினை தீவினை ரெண்டு விஷயம் இருக்கு. ஸோ இந்த வினையை வந்து போக்குறதுக்கு தான் நம்ம மறுபடியும் மறுபடியும் இந்த பிறவி சுழற்சிக்குள்ள வந்துகிட்டே இருக்கும். கரெக்டா? ஸோ இந்த பிறவி சுழற்சிக்குள்ள நம்ம வந்துகிட்டே இருக்கிறது இந்த வினையை கழிக்கிறதுக்கு. அது நல்வினையாகவும் இருக்கலாம், தீவினையாகவும் இருக்கலாம். ஸோ இந்த வினையை கழிச்சிட்டு நம்ம வந்து இந்த பிறவி சக்கரத்திலிருந்து வெளியில வரணும். ஆனா இந்த பிறவி சக்கரத்திலிருந்து வெளில வர்றதுக்கு முக்கியம் என்னன்னு சொன்ன வினைன்னு சொன்னேன். ஆனா இந்த வினையை கழிக்கிறது எது முக்கியம்? நம்ம செய்யற தர்மமும் தானமும் நம்ம நடக்கிற நன்னெறியும் பிறர் மனம் நோகாமல் செயல்படுறதும் இதெல்லாம் தான் வந்து நம்ம வினையை கழிக்கிறதுக்கான வழிகள். இப்போ ரெண்டாவது விஷயம், நம்ம வந்து தர்மம் பண்ணணும்னு சொல்றோம், தானம் பண்ணணும்னு சொல்றோம். இது எப்படி பண்றது? இப்போ வந்து ட்ரெண்டு என்ன ஆயிடுச்சுன்னா, நான் என்ன பண்ணாலும் அதை எடுத்து சோசியல் மீடியால போடுவேன். நான் நாலு பேருக்கு போய் சாப்பாடு கொடுக்குறேன்னா உடனே அது ஒரு வீடியோ எடுத்து பார்த்தீங்களா நான் இதை பண்ணேன்.
பார்த்தீங்களா நான் அதை பண்ணேன், பார்த்தீங்களா நான் இதை பண்ணேன். இதில் ஒரு அழகான ஒரு கதை ஒன்று இருக்குது. ஒரு அரசபையில் ராஜா வந்து என்ன பண்ணாராம், வார வாரம் வந்து ஊர் மக்களுக்கு வந்து இப்போ நிறையா வந்து தானம் பண்ணுவாராம். வாரத்தில் ஒரு நாள் வியாழக்கிழமைன்ட்டு வச்சுக்கிட்டு யார் வேணாலும் வரலாம், அவங்களுக்கு வந்து இருக்கிறது எல்லாத்தையும் தானம் பண்ணிக்கிட்டே இருப்பாராம். ஸோ இந்த மாதிரி தானம் வந்து வார வாரம் அதை பக்கத்து ஊருக்கெல்லாம் நல்லா ஃபேமஸ் ஆகிட்டாராம். அவரு வாரம் வாரம் வந்து பயங்கரமாக கொடுப்பாராம். ஊரே வந்து அவங்க அவரை சுற்றி ஒரு அஞ்சு பேர் இருப்பாங்களாம். அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு ராஜா இல்லவே இல்லை, மக்களுக்கு எவ்வளோ பண்ணுறாரு பாருங்கன்ட்டு சொல்லிட்டு நிறைய வந்து பயங்கரமாக ப்ரைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களாம். ஸோ அந்த மாதிரி அந்த ராஜா இருப்பார். ப அதே மாதிரி வந்து இன்னும் ஒருத்தர் வந்து நல்ல செல்வந்தர் பக்கத்து ஊரில் இருப்பார். அதே மாதிரி ராஜா ராஜா மாதிரி அவர் என்ன பண்ணுவாராம், ஒரு நாளெல்லாம் எதுவுமே இல்லை, அப்படியே போகிற போக்கில் யாராவது பார்த்தாருன்னா, கஷ்டப்படுறவங்களை பார்த்தாருன்னா உடனே வந்து அவருக்கு அவங்களுக்கு என்ன வேணுமோ, வீடு இல்லையா உடனே வீடு கட்டி கொடுத்துருவாரு, இல்லை வயல் இல்லையா உடனே வந்து அவரோட வயலை வந்து கொஞ்சம் எழுதி கொடுத்துருவாரு, இல்லை செல்வம் இல்லையா அரிசி இல்லையா வீட்டில் வீ உடனே வந்து ரெண்டு மூட்டை தானியங்களை வந்து ஆளை வச்சு இறக்க சொல்லிடுவாரு. போகிற போக்கில் என்ன இருக்கோ அதை பார்த்துட்டு அவர் பாடி போய்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்க இரண்டு பேரும் அந்த மரண தருவாய் என்ற அந்த ஒரு இடத்துக்கு வந்துட்ட அப்புறம் என்ன ஆயிடுச்சா, இந்த ராஜா வந்து அந்த மரண தருவாயில அந்த வினைகள்னால ரொம்ப துன்பப்பட்டாராம். ஓகேங்களா, இறந்த பிறகு. ஸோ இது வந்து என்ன ஆச்சுன்னா வந்து இரண்டு பேரும் இறந்து விட்டார்கள். இறந்ததும் வந்துட்டு மேல்லோகத்துக்கு போனாங்களா, இது கதை ஓகேங்களா, எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். மேல்லோகத்துக்கு போனாங்களா, மேல்லோகத்துக்கு போக என்ன சொல்றாங்க, அதுதான் நம்ம சின்ன வயசுல சொல்லுவோம் தெரியுமா, யம தர்மராஜா இருப்பார், இவர் வந்து நரகத்துக்கு போய் இவர் சொர்க்கத்துக்கு போன்னு சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த மாதிரி இந்த ராஜாவை என்ன பண்ணிட்டாராம், நரகத்துக்கு போன்னு சொல்லிட்டாராம். அந்த செல்வந்தர் வந்து நீ சொர்க்கத்துக்கு போன்னு சொல்லிட்டாரு. எல்லாருக்கும் வந்து இந்த ராஜாவுக்கு பயங்கர ஷாக்கம், என்னடா இது, நான் வந்து ஒரு வாரம் தவறுனது இல்லை, எனக்கு நான் ராஜாவா பதவி ஏற்றதுலேருந்து இது வரைக்கும் ஒரு வியாழக்கிழமை கூட நான் தவறாம நான் வந்து தானம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், தர்மம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அது எப்படி இவர் வந்து என்னை வந்து நரகத்துக்கு போன்னு சொல்லலாம் இவருக்கு பயங்கர கோபம். ராஜா இல்லையா, கோவம்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்திருக்கு. ஸோ பயங்கர கோபம் வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, யம தர்மர் வந்து அது எப்படி நீ பண்ணலாம், நீ எல்லாம் யம தர்மரா, நீ செய்யறது அநீதி, அவன் சாதாரண செல்வந்தர், அவர் ஒன்றும் இந்த மாதிரி பண்ணதே இல்லை, நீ வந்து நான் வந்து எவ்வளோ பண்ணியிருக்கேன் தெரியுங்களா, எவ்வளோ வார வாரம் எவ்வளோ செ எத்தனை பேருக்கு கொடுத்துருக்கேன், எவ்வளோ பொருளை கொடுத்துருக்கேன், நீங்கள் என்ன நீங்கள் இந்த மாதிரி வந்து தப்பான முடிவு கொடுக்குறீங்க, இது நியாயமே இல்லை, இது எந்த விதத்தில் நியாயம் என்று கோவம் வந்து பயங்கரமாக கேட்க ஆரம்பிப்பாராம். கேட்க ஆரம்பிக்கவே அப்போ வந்துட்டு நம்மளுடைய யம தர்மராஜா வந்து என்ன சொல்லுவாரா, சரி ஓகே நீ என்னென்ன பண்ண சொல்லு உடனே வந்து இந்த ராஜா வந்து நான் வந்து இவ்வளோ செல்வங்களை கொடுத்தேன், இவ்வளோ பொருட்களை கொடுத்தேன், வாரம் வாரம் வந்து இவ்வளோ நூறு பேர் வருவாங்க, நூறு பேருக்கும் இந்த மாதிரி கொடுப்போம், அவங்கெல்லாம் என்ன சந்தோஷத்துல வந்துட்டு புகழ் பாடிட்டு போவாங்க, அதனால வந்து எனக்கு நான் வந்து எவ்வளோ பண்ணியிருக்கேன் பாருங்க, எவ்வளோ சந்தோஷப்படுத்தியிருக்கேன், அதனால எவ்வளோ புகழ் பாடிட்டு போறாங்க என் மேல. அப்படி இருக்கும்போது என்னை எப்படி நீ இங்க வந்து நரகத்துக்கு போகணும்னு சொல்லலாம்? சரி ஒரு நிமிஷம் இல்லை, எப்ப நீ என்னென்னப்பா பண்ணன்ட்டு அந்த செல்வந்தரை கேட்டு பார்ப்பாராம். செல்வந்தர் சொல்வாரா, சாமி எனக்கு ஞாபகம் இல்லை, நான் என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியாது, நான் எப்போ வந்து எங்கே போனாலும் போகிற வழியில யாராவது ஒருத்தரை கஷ்டப்படுறவங்கள பார்த்தேன்னா அவங்களுக்கு என்ன எதனால துன்பப்படுறாங்க, செல்வத்தினால துன்பப்படுறாங்களோ அந்த செல்வத்தை கொடுப்பேன், இல்லை உணவுக்காக துன்பப்படுறாங்க உணவு கொடுப்பேன், இல்லைன்னா வந்து நோய்வாய்ப்பட்டு துன்பப்படுறோம் அவங்களுக்கு அந்த மருத்துவ வசதி செஞ்சு தருவேன், அவ்வளோதான் நான் தருவேனே தவிர்த்து நான் எதுவும் பெருசாக பண்ணது இல்லை, எனக்கு நான் பண்ணதும் எனக்கு ஞாபகம் இல்லை, நான் எதுவுமே பெருசாக பண்ணது இல்லை சாமி, எனக்கு தெரியாது என்று சொல்லுவாராம். யம தர்மராஜா வந்து சொல்லுவாராம் ராஜா கிட்ட, பாரு இதுதான் வந்துட்டு உண்மையான தர்மம், நான் இதை செஞ்சேன்ட்டு உங்களுக்கு எப்போ அந்த ஞாபகம் வச்சு இருக்கீங்களோ இல்லை ஞாபகம் வருதோ அது தர்மத்துக்குள் வராது. நீங்க நான் அவனுக்கு இதை செஞ்சேன் போதே உங்களுக்கு வந்து அந்த ஒரு எதிர்பார்ப்புன்ற ஒரு விஷயம் வந்து உள்ள வந்துடுது. நீங்க வந்து செய்யற உதவியை நீங்கள் என்னைக்கு வந்து அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு நான் இதை பண்ணேன், நான் இதை பண்ணேன், நான் இதை பண்ண அவனுக்குன்னு நீங்க சொல்லி காட்ட ஆரம்பிக்கிறீங்களோ அன்னைக்கே அந்த உதவிக்கு பலன் இல்லாமல் போய்விடுகிறது, அந்த உதவிக்கு சக்தி இல்லாமல் போய்விடுகிறது. ஸோ அந்த உதவிக்கு சக்தியும் இல்லை பலனும் இல்லை என்றால் அது எப்படி உங்களுக்கு தர்மத்துக்குள்ள வரும்? இதே தான் நம்ம எல்லாருமே வந்து பண்ற ஒரு பெரிய தப்பு என்னன்னா, நம்ம வந்து உதவி செய்யணும்ன்ற நோக்கம் இருக்கு, அந்த உதவி செய்யறத நம்மளே வீடியோ பிடிச்சி யூடியூப்லயோ இல்லை ஃப்ரெண்ட்ஸுக்கோ ஸ்டேட்டஸ்லயோ நான் இதை பண்றேன், நான் இதை பண்றேன், நான் இதை பண்றேன். நீங்க நல்லது செய்யணும்னு நினைச்சிட்டீங்கன்னா அதுக்கு எதுக்கு விளம்பரம்? நம்ம நல்லது ஒரு விஷயம் செய்யணும்னு நினைச்சிட்டோம்னா நம்ம நல்லதை செஞ்சுட்டு போய்கிட்டே இருக்கலாம். யாரும் பார்க்க தேவையில்லை, இந்த உலகத்துல இருக்கிறவங்க பாராட்ட தேவையில்லை, எல்லாம் வந்து மேல இருக்கிறவங்க கணக்கு போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க. நம்ம வினைகள் வந்து ஆட் ஆகிக்கிட்டு தான் இருக்கும், மைனஸ் ஆகிக்கிட்டு தான் இருக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு நம்ம செஞ்சுட்டு போய்கிட்டே இருக்கணுமே தவிர்த்து, நான் வந்து இத்தனை பேருக்கு வந்து ட்ரெஸ்ஸு கொடுத்தேன், நான் வந்து பிறந்த நாளுக்கு இத்தனை பேருக்கு சாப்பாடு போட்டேன் பாருங்க, இந்த மாதிரி எது வீடியோ எடுத்து போடுறதாலேயோ இல்லைன்னா பத்து பேருக்கு நீங்க இதை போய் சொல்றதாலேயோ நீங்க வந்து உண்மையாவே பெரிய மனுஷன் ஆயிட்டீங்கன்னு நினைச்சீங்கன்னா அது மிகப்பெரிய தவறு.
இதனால உங்களுக்கு வந்து உண்மையாவே உங்க வினை கழியும், புண்ணியம் வந்து சேரும்னு நினைச்சீங்கன்னா சத்தியமா சேரவே சேராது. ஓகேங்களா? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க செய்யற தர்மமோ தானமோ என்னைக்கு நீங்க எதிர்பார்ப்பு இல்லாம எதிர்பார்க்காம அதை வந்து உங்களோட அன்றாட செயலா செஞ்சுட்டு போயிடுறீங்களோ அதுதான் உங்களுடைய தர்மத்துல சேரும். ஸோ தர்மத்துல சேர்ந்ததால இல்லை நான் தர்மம் பண்றதுனால எனக்கு வந்துட்டு பிறவி இருக்காதான்னு கேட்டீங்கன்னா, தர்மம் செய்யறதுனால உங்களுக்கு பிறவி இருக்காதுன்னு சொல்ல முடியாது. ஆனா உங்கள் வினைகள் கழிந்தா உங்களுக்கு மறுபிறவி இருக்காது. வினைகள் எப்படி கழியும்ன்றது தான் இப்ப நம்மளுக்கு விஷயமே. வினை வந்து சும்மா கழியாது. அதாவது அதில் நம்ம வினைனா என்னன்னு முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். என்னுடைய அன்றாட வாழ்க்கையில நான் நினைக்கிறேன் இல்லையா, எண்ணத்தாலும் செயலாலும், அதாவது வந்து நான் வந்து ஏதாவது ஒருத்தனை அடிச்சாதான் அது வினைன்னு இல்லை, என் எண்ணத்தால ஒருத்தரை வந்து தீங்கு நினைச்சேன்னாலும் திட்டினாலும் அதுவும் வினையில தான் வந்து. உங்க மூச்சு போகுது இல்லையா, உங்களுக்கு தெரியுதா மூச்சு எப்படி போகுதுன்னு? நம்மளுக்கு தெரியாது. பிறந்ததுல இருந்து இறக்குறோம்னு சொல்றோம், அது வரைக்கும் வந்து அந்த மூச்சு தன்னால ஓடிக்கிட்டே தான் இருக்கு. இல்லை நம்ம உட்காந்துக்கிட்டு ஓகே நான் மூச்சு விட போறோம் இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்கு மூணு உட்காந்து மூச்சு விட்டுட்டு இருக்கோமா? இல்லை, அது பாட்டுக்கு வந்துட்டு எந்த வேலை செஞ்சாலும் அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் உங்க வினைகளும். நீங்க வந்து உங்க மனதை யோசிக்க யோசிக்க பிறர் மீது செலுத்த செலுத்த உங்க வினைகள் வந்து நல்வினையோ தீவினையோ சேர்ந்துக்கிட்டே தான் போய்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? இது வந்து நான் செயலால தான் ஒரு உயிரை கொன்னுட்டேன், அப்ப கெட்ட என்ன வினை வந்துருச்சு எனக்கு, இல்லை நான் வந்துட்டு ஒருத்தரை காப்பாத்திட்டேன், அவருக்கு வந்து நல்லது கொடுத்துட்டேன், அதனால வந்து எனக்கு வந்து குட் டீட் வந்துருச்சு, அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே இல்லை. ஓகேங்களா? அதுவும் இருக்கு. அதாவது வந்து அந்த அந்த மாதிரி பண்ணா மட்டும்தான் வினை சேரும் கழியும்னு இல்லை. ஒரு நாயை அடிச்சு சாவடிச்சதுன்னா அப்ப எனக்கு வந்து கெட்ட வினை வந்துருச்சு, கரெக்டு. ஆனா இது வந்து செயலால் வர்றது. ஆனா எண்ணத்தாலும் வந்துகிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு நீங்க எவ்வளவு யோசிக்கிறீங்கன்னு பாருங்க, மத்தவங்கள பத்தி எவ்வளவு நம்ம காசிப்ஸ் பேசுறோம்னு பாருங்க, கரெக்டுங்களா? ஸோ நீங்க காசிப்ஸ் பேசுறது, ஒருத்தரை பத்தி தப்பா பேசுறது, ஒருத்தரை பத்தி தீங்கு விளைவிக்கிறது மாதிரி யோசிக்கிறது, இது எல்லாமே வந்து நெகட்டிவ் தாட்ஸ் நம்ம ஏன் சொல்றோம்? இதெல்லாம் வந்து உங்களுடைய தீவினைகள் வந்து சேர்த்துக்கிட்டே போகும். அதனாலதான் நம்ம பெரியவங்க எப்பயுமே சொல்லுவாங்க, எப்பயுமே நல்லது என்னென்ன, நல்லதை யோசி, நல்லதை பேசு என்று நம்மளை வந்து இன்சிஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எதுக்கு? ஏன்னா நம்ம எண்ணங்கள் வந்து இது வந்து நல்லபடியா இருக்கணும்ன்றது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து நம்மளுக்கு வந்து இந்த குட் டீடுன்ற விஷயம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கணும்ன்றதுக்காக தான் வந்து நம்ம பெரியவங்க இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. கரெக்டுங்களா? ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த தர்மமோ தானமோ செய்யறதுனால உங்க பிறவி அறுக்குமான்னு கேட்டீங்கன்னா உங்க பிறவி வந்து முடியாது. அது மறுபிறவி கண்டிப்பா இருக்கும். எப்போ உங்க மறுபிறவி கம்மியாகும்னா, இந்த வினை போகவே இந்த தேகம் கண்டாய், வினைதான் ஒளிந்தாய் திணை போதும் நில்லாது கண்டாய்ன்னு சொன்னாங்க பாத்தீங்களா? ஸோ இந்த வினை போறதுக்கு தான் மறுபடியும் மறுபடியும் நீங்க எடுத்துக்கிட்டே இருக்கீங்க. தர்மம் பண்ணி இது கழியாது, இந்த வினையை கழிக்கணும். வினை எப்படி கழிக்கும்? தர்மம் பண்றதுனால கழியாது. இது இன்டர் கனெக்டட் அது. ஸோ இந்த தேகம் எடுத்து வினைதான் ஒழிந்தாய், வினை என்றதே இல்லைன்னா, அதாவது நல்வினை தீவினை ரெண்டுமே இல்லைன்னா திணை போதும் இல்லாது கண்டா. வந்து திணை இருக்கு இல்லையா, திணை எவ்வளவு சின்னது, அந்த அளவு கூட இந்த உலகத்துல உங்களுக்கு எனக்கு சொந்தம்னு எதுவுமே இருக்காதான், நான் என்ற தன்மை எதுவுமே இருக்காது. அப்பதான் உங்களுக்கு மறுபிறவியா இருக்கும். இந்த நான் என்ற தன்மை இல்லாததுக்கும் இந்த வினை வந்து சுத்தமா போறதுக்கும் இல்ல மறுபிறவி இல்லாம இருக்கிறதுக்கும் அப்போ நம்ம வந்து என்ன பண்ணோம்னா சிவன் பாதம் நினை. என்ன சொல்றாங்க? சிவன் பாதம் நினை. சிவன் பாதம் நினைன்னா நம்ம கோயிலுக்கு போயிட்டு உழுந்து கும்பிடுறோமே சிவலிங்கத்தை, அந்த சிவன் பாதம் நினைன்னு சொல்லல. உங்களுக்குள்ள இருக்கிற ஜீவன், உங்க ஆன்மான்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஆன்மாவை நினைக்கிற வழியை பாரு. ஓகே, அதை வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க? நினைப்போரை மேவு. சரிப்பா, எனக்கு அது எப்படி பார்க்கணும்னு தெரியல, எனக்கு என் ஆன்மாவை எப்படி பார்க்கணும்னு எனக்கு தெரியாது, எனக்கு யாரும் சொல்லி தரல, எங்க புக்லயும் இல்லை. அப்ப நினைப்போரை மேவுன்னு சொல்றாங்க. அப்ப என்ன அர்த்தம்? நீ வந்து ஒண்ணு சிவன் பாதத்தை புடிச்சிடு, அந்த வழியில போயிடு, அப்போ வந்து உனக்கு வினை வந்து கழிஞ்சிடும். இல்லையா நினைப்போரை மேவு, உனக்கு பண்ண தெரியலன்னா நினைப்போரை மேவுன்னா அந்த பண்றாங்க பாருங்க, அவங்கள வந்து பிடிச்சிக்கோ. ஓகேங்களா? ஸோ அவங்கள பிடிச்சீங்கன்னா அவங்களோட இருக்கும்போது, அவங்களோட பழகும் போது, அவங்களோட கத்துக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா உனக்கு வந்து இதை வந்து அவங்க சொல்லி கொடுத்துருவாங்க. இதுதான் ஒரே ஒரு வழி என்று சித்தர் சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ நம்ம கூட வந்து நம்ம சிவசூத்திரால வந்து இந்த தியான பயிற்சியெல்லாம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ வந்து இந்த மாதிரி தியான பயிற்சிகள்ல நீங்க வந்து க கலந்துக்கும் போது அது ஒரு நாளைக்கு வந்து ஒரு என்ன இருபத்தி நாலு மணி நேரத்துல உங்களால ஒரு மணி நேரம் உங்களுக்காக, உங்க முன்னேற்றத்திற்காக, உங்க ஆன்ம முன்னேற்றத்திற்காக செலவிட முடியாது என்றால் அதைவிட பரிதாபமான மனிதர்கள் உலகத்தில் வேற யாரும் இருக்க மாட்டார்கள். நம்ம வந்து இன்னைக்கு வந்து மூணு மணி நேரம் படம் போய் பார்க்கணும், இல்லை ஆறு மணி நேரம் ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், இல்லை ட்ரிப்பு போகணும், ஜாலியாக வந்து ஊர் சுற்றணும், வெளி உலகத்துல இந்த இந்த மாய உலகத்துல வந்து நம்ம சுத்தணும்னு பார்க்குறோம். ஆனால் அது தப்பு இல்லை, ஓகேங்களா? ஸோ ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்காக சுற்றுறாங்க. உண்மையான என்ஜாய்மெண்ட் வந்து உங்களை உள்முகமாக நீங்கள் பயணம் பண்ணுறதுல தான் உண்மையான என்ஜாய்மெண்ட் இருக்கு. அதை பண்ணி பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சிவ மாருதி சாமிக்கு ரொம்ப நன்றி இந்த கேள்வியை கொண்டு வந்ததுக்காக. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் அனுப்புங்க. ஆத்மா வணக்கம். அன்பே சிவம், மனமே குரு.